இப்போ நம்ம பார்க்குறது தில்லை அம்பல சிதம்பர ஸ்தலத்தோட மிகப்பெரிய தெப்பக்குளம். தெப்பக்குளம் இருக்கிறது பெருசு பெருசு இல்லை, அதில் தண்ணி இருக்கிறது தான் பெருசு. பாருங்கள், நல்லா எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய குளம்ன்றதை காட்டுறேன். இங்கேருந்து வாங்க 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 வாங்க. இதுதான் மெயின் கோபுரம், கிழக்கு வாசல். அந்த கிழக்கு வாசல் கோபுரத்தில் பாருங்கள், இதில் இருந்து இது வடக்கு வாசல் கோபுரம். இதில் இருந்து இந்த இது வரைக்கும், அந்த முனை வரைக்கும் குளம்தான். நான் எவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கேன் பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ஆச்சு. நான் சொன்ன மாதிரி இருக்கிறதுலே மிகப்பெரிய சிவன் கோயில் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் இதுதான். இதை விட பெருசாக கூட இருக்கலாம் வேற எங்கேயாவது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இதை விட பெரிய சிவன் கோயில் எங்கேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருங்க இருங்க, தெப்பக்குளம் தெப்பக்குளம்னு சொல்லிட்டு தெப்பக்குளத்தோட இதை தானே காட்டுறான், தெப்பக்குளத்தை எப்போ காட்ட போகிறான்னு பார்க்குறீங்களா? அதை பாருங்கள், படி இருக்குது படி இருக்குது. அந்த படியில் போய் இறங்குனா தெப்பக்குளம் வந்துடும். தெப்பக்குளத்தை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு அடிக்கிற வெயிலுக்கு குளத்துல போய் குளிக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. ம் பார்த்துங்க பார்த்துங்க. இதுதான் எவ்வளோ பெரிய குளம் பார்த்தீங்களா? எவ்வளோ அந்த வடக்கு கோபுரம் அந்த முனையிலேருந்து இது வரைக்கும் இவ்வளோ பெரிய குளம். அவ்வளோ பார்த்துட்டீங்களா? ஓகே, இந்த இந்த வீடியோ கட் பண்ணிடுவோமா? ஓகே.